Hey guys, நான் Priya and welcome back to you and I. இன்னைக்கு சென்னை வந்து முந்நூற்றி எண்பத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இப்போ கொண்டாடிட்டு இருக்க இந்த சென்னை அப்படின்ற பேர் சென்னைக்கு வந்து எப்போ வந்தது, எப்படி வந்தது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்கிற இந்த சென்னையில் முக்காவாசி பேர் எங்கேருந்து வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து தான் வந்து சென்னையில் செட்டில் ஆகிருப்போம். இந்த சென்னைக்கு சென்னை அப்படின்ற பேர் எப்படி வந்ததுன்றதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது பின்னாடி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்போதாவது வருஷம் வந்து சென்னை வந்து மதராச மதராசப்பட்டினமாக தான் அழைக்கப்பட்டுச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்குள்ளே அவங்க வந்து ட்ரேடிங்காக உள்ளே வந்த சமயம். அப்போ இந்த ம மதராசப்பட்டினத்தை யார் ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சகோதரர்கள் சேர்ந்து தான் வந்து ஆட்சி செஞ்சாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடப்ப நாயக்கர், ஐயப்ப நாயக்கர் அப்படின்ற இந்த ரெண்டு பேர் தான் வந்து சென்னையை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து சகோதரர்கள். சென்னை அப்போ வந்து எப்படி இருந்துச்சுன்னா சின்ன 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 கிராமங்களாக தான் நிறையா இருந்துச்சு ஸ்ப்ரெட் ஆகி. அந்த எல்லா சின்ன சின்ன கிராமங்களும் இவங்க ஒரு பகுதியாகவும் அவர் ஒரு பகுதியாகவும் சேர்ந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இதில் வந்து வந்தவாசியை தலைநகரமாக வச்சு தான் வெங்கட வெங்கடப்ப நாயக்கர் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். பூந்தமல்லியை தலைநகரமாக வச்சு தான் ஐயப்ப நாயக்கர் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் பிரிட்டிஷ் உள்ளே வந்தாங்க இல்லையா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை ஓப்பன் பண்ணுன்றதுக்காக வந்தாங்க. அப்போ வந்து பிரான்சிஸ் டே அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் வந்து இவங்க ரெண்டு பேரையும் போய் மீட் பண்ணுறாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த இடம் வேணும் அப்படின்றதுக்காக இவங்களை போய் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி அவங்களுக்கு இடம் வேணும் அப்படின்றதையும் கேட்குறாரு. அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் இடம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த கடலோரமாக சே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மைல் தூரத்துக்கு, அஞ்சு மைல் நீளத்துக்கும் ஒரு மைல் அகலத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய இடமா வந்து இவருக்கு எழுதி கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்கும்போது ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட அப்பா தகப்பனாரோட பேர் பார்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னப்ப நாயக்கர். இவரோட பேரை சொல்லி தான் இந்த இதை வந்து அழைக்கணும், இந்த இடத்த வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல் சொல்லி தான் இந்த இடத்த அவங்க எழுதி கொடுக்குறாங்க. இது எப்போ எழுதி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்போதாவது வருஷம்தான் வந்து இதை எழுதி கொடுக்குறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா பிறந்த நாள்னு, அன்னைக்கு இதை எழுதி கொடுத்து அன்னை இந்த இடத்த வந்து அவங்க அப்பா பேரை கூப்பிடு வச்சு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து தான் சென்ன சென்ன அதாவது மதராசப்பட்டினம் அப்படின்றது வந்து சென்னப்பட்டினம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட ஆரம்பித்தாங்க.
இப்போ வந்து நம்ம சென்னை அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். இது என்ன ஆச்சு அப்படின்னா மதராசப்பட்டினம் அப்புறம் சென்னப்பட்டினம் அப்படின்னு வந்து மாறுச்சு. அதனால மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டையும் மாற்றி மாற்றி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மெட்ராஸ், சென்னை, ம மதராசப்பட்டினம், சென்னப்பட்டினம்னு சொல்லி அவங்களுக்கு எது வருதோ அது மாதிரி ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி மாற்றி மாற்றி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து சிஎம் கலைஞர் கருணாநிதி தான் வந்து சிஎம்மாக இருந்தார். அவர் பீரியடில் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கூப்பிட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் இந்த சென்னப்பட்டணம் அப்படின்றத இது ரெண்டும் மதராசப்பட்டினம் இப்படின்னு இல்லாமல் சென்னை அப்படின்னு சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அறிக்கை வெளி வெளி வெளியிட்டார். அன்னையிலேருந்து தான் நம்ம வந்து சென்னை அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தோம். ஸோ இந்த சென்னை பிறந்த நாள் அப்படின்னு சென்னை பிறந்த நாள்னு கொண்டாடுற தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்னைக்கு வந்து எழுதி கொடுத்து சைன் போட்டாங்களோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொம்போதாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து சைன் போட்டு எழுதி கொடுத்தாங்க. அதனால அந்த தேதியை தான் அப்போ தான் வந்து சென்னப்பட்டணம் அப்படின்னு அழைக்க ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த தேதியை தான் நம்ம வந்து பிறந்த நாளாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இப் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற இந்த சென்னை ன்ற பேர் வந்து எப்படி வந்தது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறவர்களையும் டாட்டா, பாய்.